பழனி என்றாலே நம் நினைவுக்கு வருவது தண்டாயுதபாணி சுவாமிதான். ஆனால் அந்த பழனிக்கு அருகிலேயே ஒரு மகா சித்தர் வாழ்ந்து மறைந்திருக்கிறார் என்பது பலருக்கும் தெரியாது. அவர் வேறு யாருமல்ல, தன் தோளில் எப்போதும் அழுக்கு மூட்டைகளை சுமந்து மௌனத்திலேயே உலகிற்கு வழிகாட்டிய Kanakkanpatti மூட்டை சுவாமிகள். அவரை பற்றியும் அவர் அருளாசி புரியும் ஆலயத்தை பற்றியும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். அவரது இயற்பெயர் பழனிசாமி. இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் இருந்து Kanakkanpatti கிராமத்தில் வசிக்கத் தொடங்கினார். எப்போதும் பழைய கந்தல் துணிகளை சேர்த்து கட்டிய ஒரு பெரிய மூட்டையை தன் தோளில் சுமந்து கொண்டே இருப்பார். அந்த மூட்டையில் என்ன இருக்கிறது என்பது எவருக்கும் தெரியாத ரகசியம். மக்கள் அவரை பித்தன் என்று கருதினாலும் அவர் ஒரு ஞானி என்பதை உணரத் தொடங்கினார்கள். அவர் யாரிடமும் பேச மாட்டார். தேடி வரும் பக்தர்களின் மனக்குறையை அவர்கள் சொல்லாமலேயே உணர்ந்து கொள்வார். பக்தர்கள் வழங்கும் எளிய உணவுகளை மட்டுமே உண்பார். சில நேரங்களில் ஒரு சிறிய சைகை மூலமாகவோ அல்லது சில வார்த்தைகள் மூலமாகவோ ஒருவரின் தலையெழுத்தையே மாற்றும் வல்லமை பெற்றிருந்தார். குறிப்பாக யோகி பாபு போன்ற சினிமா பிரபலங்கள் இவரை தரிசித்து பலனடைந்த கதைகள் மக்களிடையே மிகவும் பிரபலம். அவருடைய வரலாற்றை பார்க்கலாம். சுவாமிகளின் இயற்பெயர் பழனிசாமி. இவர் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே உள்ள லிங்கவாடி என்ற கிராமத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தார். சிறு வயதிலேயே இவரிடம் ஆன்மீக தேடல் அதிகமாக இருந்தது. உலகியல் இன்பங்களில் நாட்டமில்லாமல் எந்நேரமும் இறை சிந்தனையிலேயே இருந்தார். ஒரு கட்டத்தில் வீட்டை விட்டு வெளியேறிய இவர் பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்தார். நீண்ட காலத்தை சதுரகிரி மலைப்பகுதியிலும் பழனி மலை அடிவாரத்திலும் கழித்தார். காடு மேடென்று அலைந்து திரிந்த இவருக்கு ஒரு கட்டத்தில் ஞானம் சித்தியானது. அதன் பிறகு அவர் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளாமல் ஒரு பித்தன் போல வாழத் தொடங்கினார். சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இவர் பழனிக்கு அருகில் உள்ள Kanakkanpatti என்ற சிறிய கிராமத்திற்கு வந்தார். அங்குள்ள ஒரு பெரிய வேப்ப மரத்தின் அடியில் தஞ்சம் புகுந்தார். அழுக்கடைந்த ஆடைகள், கலைந்த தலைமுடி என தோற்றமளித்த இவரை பார்த்து ஆரம்பத்தில் மக்கள் பயந்தனர். ஆனால் அவரது கண்களில் தெளிந்த தேஜஸும் அமைதியும் அவர் ஒரு சாதாரண மனிதன் அல்ல என்பதை மக்களுக்கு உணர்த்தியது. சுவாமிகள் எப்போதும் தன் தோளில் ஒரு பெரிய துணி மூட்டையை சுமந்து கொண்டிருப்பார். மக்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதிலாக அந்த மூட்டையை ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு மாற்றி வைப்பார். இந்த உலகம் ஒரு மூட்டை, நம் கர்ம வினைகள் ஒரு மூட்டை, அதை நாம் சுமக்கிறோம் என்பதுதான் அந்த செயல் உணர்த்தும் பாடம் என பெரியோர்கள் கூறுகின்றனர். அந்த மூட்டையில் வெறும் பழைய துணிகளும் காகிதங்களுமே இருந்தன. ஆனால் அவர் அதை ஒரு பொக்கிஷமாக சுமந்தார்.
சுவாமிகள் யாரிடமும் பணம் வாங்கியதில்லை. யாராவது பணம் கொடுத்தால் அதை தூக்கி எறிந்து விடுவார் அல்லது ஏழைகளுக்கு கொடுத்து விடுவார். ஒருமுறை ஒரு நோயாளி அவரிடம் வந்தபோது சுவாமிகள் தனது மூட்டையில் இருந்த ஒரு பழைய துணியை எடுத்து அவர் தலையில் தடவினார். அடுத்த சில நாட்களில் அந்த நபரின் நோய் குணமாகியது. அவர் பேச மாட்டார் என்றாலும் பக்தர்கள் மனதில் நினைக்கும் கேள்விகளுக்கு ஒரு சிறிய புன்னகையிலோ அல்லது ஒரு கல்லால் தரையில் கீறுவதன் மூலமோ விடை சொல்லிவிடுவார். பல ஆண்டுகள் Kanakkanpatti மக்களுக்கு கண்கண்ட தெய்வமாக வாழ்ந்த சுவாமிகள் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மார்ச் மாதம் பதினோராம் தேதி தனது உடலை நீத்து மகா சமாதி அடைந்தார். அவர் மறைந்தாலும் இன்றும் அவர் அந்த இடத்தில் அரூபமாக இருந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி வருவதாக நம்பப்படுகிறது. இன்று அந்த இடத்தில் ஒரு பிரம்மாண்டமான ஆலயம் எழுப்பப்பட்டுள்ளது. இன்றும் அங்குள்ள சுவாமிகளின் சமாதியில் தலை வைத்து வேண்டினால் நம் குறைகள் நீங்குவதாக பக்தர்கள் மெய்சிலிர்க்க கூறுகிறார்கள். Kanakkanpatti திருத்தலத்திற்கு செல்லும் எவரும் பசியோடு திரும்புவதில்லை. சுவாமிகள் வாழ்ந்த காலத்திலேயே தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு உணவளிப்பதில் அவர் மிகுந்த ஈடுபாடு காட்டினார். இன்று அவர் சமாதி அடைந்த பிறகும் அந்த தர்மம் ஒருபோதும் நின்றதில்லை. இங்கு தினமும் காலை முதல் இரவு வரை தொடர்ச்சியாக அன்னதானம் நடைபெறுகிறது. ஜாதி, மதம், ஏழை, பணக்காரர் என்ற எந்த பாகுபாடும் இன்றி ஆயிரக்கணக்கான மக்கள் தினமும் இங்கு அறுசுவை உணவு அருந்துகிறார்கள். இங்கு வழங்கப்படும் உணவு சாதாரண உணவல்ல, அது அந்த மகா சித்தரின் பிரசாதம் என்று பக்தர்கள் போற்றுகிறார்கள். விசேஷ நாட்களிலும் பௌர்ணமி தினங்களிலும் லட்சக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுவது ஒரு பெரும் அதிசயமே. பழனி பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் இக்கோயில் உள்ளது. பழனியில் இருந்து தாராபுரம் அல்லது திண்டுக்கல் செல்லும் பேருந்துகள் Kanakkanpatti வழியாக செல்லும். முகவரி: மோகன் தோட்டம், Kanakkanpatti, பழனி ஆறு இரண்டு நான்கு ஆறு ஒன்று மூன்று. கோயில் பொதுவாக காலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். விசேஷ நாட்களில் நேரம் மாறுபடலாம். அமைதியையும் அருளையும் தேடுபவர்கள் அவசியம் செல்ல வேண்டிய இடம் இது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஆன்மீக பதிவில் சந்திப்போம். நமது Temple Captured Tamil சேனலில் பல முக்கிய கோவில்களில் தல வரலாறு மற்றும் ஆலய தரிசன பதிவுகள் பல உள்ளன. அதனை தவறாமல் பார்த்து பல ஆலயத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.